இது வரைக்கும் ரேபிஸ் வந்து கிட்ட மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நாய்கள் வந்து நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கணக்கிட எடுப்பில் தெரிய வந்திருக்கு. அதில் வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நாய்கள் வந்து ரேபிஸ் வேக்சின் மாநகராட்சி சார்பாக வந்து போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. வரக்கூடிய காலகட்டங்களில் சென்னை மாநகராட்சி முழுவதுமாக வந்து அனைத்து சாலையில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் இந்த ரேபிஸ் வேக்சின் வந்து போட்டு முடிக்கப்படும். இந்த ரேபிஸ் வேக்சின் வந்து ஒரு ஒரு ஆண்டு காலகட்டத்துக்கு வந்து இருக்கும். அதற்பின் தொடர்ச்சியாக அந்த நாய்களுக்கு வந்து ரேபிஸ் போட வேக்சின் போடப்படும் தெரிவித்து
மேடம், இதே மாதிரி அந்த சிப் என்னைக்கு அது? அதுவும் அந்த ஒன் மந்த் தான் சேம் தான்.
இல்லை, ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்கோம். மாநகராட்சி சார்பாக வந்து இந்த சிப் பொருத்தப்படும். அதே போல் தனியார் இருக்கக்கூடிய பெட் கிளினிக்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாநகராட்சி இருக்கக்கூடிய போர்ட்டலில் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. தனியாரில் வந்து வேக்சின் போடுறாங்க, தனியார் மர பெட் கிளினிக்கில் வந்து வேக்சின் போடுறதுலாம் கூட இந்த ஆன்லைன் போர்ட்டலில் வந்து அவங்க உடனே உடனே ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபார்மேட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, சாலையில் இருக்கக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரி, இந்த போர்ட்டல் மூலியமாக கண்காணிக்க நம்ம மாநகராட்சிக்கு வசதியாக இருக்குன்றதை தெரிவித்துக்கிறோம்.
ரோடு ஸ்ட்ரைட்ன்றது தவறு.
நாய் வந்து நாய்க்கு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு, மழை காலங்களுக்கு இல்லை.
அது அந்த வார்த்தை தவறு.
மாநகராட்சி சார்பாக மாநகராட்சி சார்பாக வந்து பல்வேறு துறைகள் வந்து செயல்பட்டு வருகிறது. அதில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்குது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கீழே வெட்டினரின்னு தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுக்குன்னு தனியாக ஹெச்ஓடிஸ் இருக்காங்க.
இது ஒரு மைல் ஸ்டோன், ஒரு மைல் ஸ்டோன் மாநகராட்சி.
ஸோ கண்டிப்பாக இது வந்து தொடர்ந்து பொதுமக்களோட கோரிக்கை வந்து இது இருக்கிறதுனால நம்ம மாநகராட்சி சார்பாக இந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம்.